ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிசிக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டாச்சு. ஸோ எக்ஸாம் டேட்டும் சொல்லியாச்சு. 9/11/2025 பிசிக்கான எக்ஸாம் டேட் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டு உனக்கான டெஸ்டினேஷன் தெரிஞ்சிச்சு, சரியா? நீங்க என்ன ஆக போறீங்கன்றது முடிவு பண்ணியாச்சு. காவலர் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் டேட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால இதுக்கப்புறம் உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் பேலன்ஸ். ஸோ நீங்க வந்து பார்த்தோன்னா உங்க இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருங்கள். ஸோ உங்க கூட ஓடுறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்றோம். ஸோ என்ன மாதிரி ட்ராக்ல போனீங்க அப்படின்னா எப்படி ஈஸியாக சக்ஸஸ் பண்ணலாம், ஸோ அப்படின்ற ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் கொடுக்கறது உங்களுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்களை நம்பி வாங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துக்கு போய் ரீச் பண்ண முடியும்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துக்கு ஈஸியாக எடுத்து போகிறது வழியை நாங்கள் உங்களுக்கு வந்து வழிகாட்டுவோம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்க வந்து ரெகுலரா வந்து படிக்க முடியல, நான் வீட்டில் இருக்கேன் சார், எனக்கு வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால நான் ரெகுலரா வந்து படிக்க முடியாது இப்போதைக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ, ஸோ ஹவுஸ் ஒய்ஃபோ இல்லை வேற ஏதாவது இஷ்யூஸ்ல ஒர்க் போயிட்டு இருக்கவங்களுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ குறைந்த கட்டணத்தில் நிறைவான பயிற்சி. ஸோ ஆன்லைன் வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதோடைய ப்ரைஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4000 ருபீஸ் தான். புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அதே மாதிரி இந்த ஆன்லைன் வகுப்புல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் கிளாஸ் தான் இது, ரிட்டன் பிளஸ் பிசிக்கல். ஒருவேளை நீங்க எக்ஸாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா, எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீயாவே நம்ம ஷூட்லாம் பண்ணிக்கலாம். நீங்க வந்து பிசிக்கலும் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்க எதாவது அமௌண்ட் எதுவும் பே பண்ண வேணாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி என்னென்ன கொடுக்குன்னு பார்த்தோன்னா ஃப்ரீ புக்ஸ் கொடுத்துருவோம், ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், சரியா? ஒரு 50 டெஸ்ட் கொண்டா ஒரு டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீயா கொடுத்துருவோம். ஃப்ரீ பிசிக்கல் ஆஃப்டர் எக்ஸாம் சொல்லியாச்சு. ஃப்ரீ பிடிஎஃப், அதான் பார்த்தீங்கன்னா புக் பேக், சரியா? Book back, box question, so அதான் ஃப்ரீ பாக்ஸ் கொஸ்டின்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமா கொடுக்க போறோம், சரியா? ஜஸ்ட் 4000 ருபீஸ்ல 1500 ரூபாய் 2000 ரூபாய் மதிப்புள்ள 2000 ரூபாய் மதிப்புள்ள புத்தகமும் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவோம். அதே மாதிரி கிளாஸஸும் கொடுத்துருவோம், ஒரு டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருவோம், பாக்ஸ் கண்டென்ட்டும் கொடுத்துருவோம், புக் பேக்கும் கொடுத்துருவோம். எக்ஸாமுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்? ஸோ உங்களுக்கு பிசிக்கலும் ஃப்ரீயா கொடுக்க போறோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட் 4000 ருபீஸ் தான் கொடுக்க போறோம், சரியா? ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 25 முதல் புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். ஸோ கம்மிங் மண்டேல இருந்து. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல எஃபோர்ட் போட்டு ஸோ இந்த இருக்கிற நேரத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா 100% உங்க வெற்றியை தடுக்க யாராலையும் முடியாது. ஸோ நீங்க வெற்றி பெற நினைத்தால் உங்களுக்கான அகாடமி Vetri Thamizhan IPS Academy என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்கள் தொடர்புகளை தொலைபேசி எண் 8122299971 அல்லது 8682985982 அப்படின்ற இந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்க அட்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கரம் நீட்டி காத்து கொண்டிருக்கோம். உங்களுக்கு கரம் நீட்டி கொடுங்க. வெற்றி என்ற பாதை அடைய வெற்றி தமிழனோட பயணியுங்கள். நன்றி, வணக்கம்.